அன்பர்கள், சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், தந்தைமார்கள், Dev Tamil astro TV viewers மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஏப்ரல் இருபத்தி நான்கு முதல் ராஜ வாழ்க்கை பணம் மழையில் நனைய போகும் ராசிக்காரர்கள் நீங்கள்தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். ஏப்ரல் இருபத்தி ஐந்து நள்ளிரவு பனிரெண்டு ஏழு மணிக்கு செல்வம் செழிப்பு சுபயோகங்கள் சுகபோகங்கள் அள்ளித்தரும் சுக்கிரன் மேஷ ராசியில் பெயர்ச்சி அடையப் போகிறார். இதனால் கஜலட்சுமி ராஜயோகம் உருவாகப் போகிறது. இதனால் வாழ்வில் இருந்து வந்த கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வரன்கள் வந்து சேரும். துணையின் முழுமையான ஆதரவை நீங்கள் பெறுவீர்கள். ஜோதிட சாஸ்திரப்படி ஒவ்வொரு கிரகமும் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு தனது ராசியை மாற்றும். இந்த கிரகங்களின் ராசி மாற்றத்தால் பல சுப ராஜயோகங்கள் உருவாகும். இந்த ராஜயோகம் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமான பலனை தரும். ஜோதிட கணக்கீடுகளின்படி சுக்கிரன் ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி மேச ராசியில் நுழைகிறார். மேசராசியில் உருவாகிறது கஜலட்சுமி ராஜயோகம். வருகிற ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி நள்ளிரவு பனிரெண்டு ஏழு மணிக்கு செல்வம் செழிப்பு சுப யோகங்கள் அள்ளித்தரக்கூடிய சுக்கிரன் கிரகமானது மேஷராசியில் இடப்பெயர்ச்சி அடையப் போகிறார். வரும் மே பத்தொன்பதாம் வரை சுக்கிரன் மேஷராசியில்தான் பயணிப்பார். மேஷராசியில் சுக்கிரனின் பெயர்ச்சியானது கஜலட்சுமி ராஜயோகத்தை உருவாக்கும். இந்த ராஜயோகம் மூன்று ராசிக்காரர்களுக்கு அளவில்லா செல்வத்தை தரக்கூடும். மேலும் செல்வ செழிப்பை உருவாக்கும். எனவே இந்த மூன்று ராசிக்காரர்களை பற்றி இப்போது நாம் தெரிந்து கொள்வோம். முதல் ராசிக்காரர்களாக மேஷம் ராசி அன்பர்கள். மேஷம் ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி மேச ராசிக்காரர்களுக்கு நல்ல சாதகமான பலனை தரக்கூடும். சமூகத்தில் மரியாதையும் மதிப்பும் அதிகரிக்கும். வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கூடி வரும். தொழிலாளர்களுக்கு, தொழிலதிபர்களுக்கு நேரம் சாதகமாக இருக்கும். வியாபாரம் விரிவடையும். குடும்ப உறவுகள் வலுவாக இருக்கும். சுப காரியத்தை செய்வீர்கள். பெற்றோரின் ஆசீர்வாதத்தை பெறுவீர்கள். திருமணமானவர்களின் வாழ்வில் இருந்து வந்த கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். அடுத்த ராசியாக மகரம் ராசி அன்பர்களுக்கு மேஷ ராசியில் உருவாகும் கஜலட்சுமி ராஜயோகத்தால் மகர ராசிக்காரர்களுக்கு மிகுந்த பலன் தரக்கூடும். இந்த நேரத்தில் அனைத்து துறைகளிலும் முன்னேற்றத்தை நீங்கள் பெறுவீர்கள். அன்னை லட்சுமியின் அருள் நிலைத்திருக்கும். இது பொருளாதார பிரச்சனைகளை நீக்க உங்களுக்கு உதவும்.
புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகி பொருளாதார நிலை முன்பை விட மேம்படும். சுக்கிர பகவான் மூலம் சுகங்களையும் வசதிகளையும் பெருக்கும். பணியிடத்தில் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்க பெறுவீர்கள். இதன் மூலம் எதிர்காலத்தில் பயனுள்ளதாக உங்களுக்கு இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நிச்சயமாக திருமண வரன்கள் இப்பொழுது வந்து சேரும். மூன்றாவது ராசியாக கும்பம் ராசி அன்பர்களுக்கு, கும்பம் ராசிக்காரர்களுக்கு கஜலட்சுமி ராஜயோகத்தால் அதிக பலன்கள் கிடைக்க அதிகமான வாய்ப்புகள் உண்டு. செல்வத்தின் கடவுளான லட்சுமி தேவியின் ஆசிகள் உங்கள் மீது நிலைத்திருக்கும். நிலுவையில் உள்ள பணத்தை நீங்கள் இந்த நேரத்தில் திரும்ப பெறும் வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இப்பொழுது கிடைக்கும். சம்பளம் உருவாகும் வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு அதிகமாக உண்டாகும். எதிர்பாராத நிதி ஆதாரங்களும் பண வரவும் அதிகமாக உண்டாகும். இதன் காரணமாக நிதி நிலைமை முன்பை விட சிறப்பாக இருக்கும். காதல் வாழ்க்கை மேம்படும் மற்றும் உங்கள் துணையின் முழுமையான ஆதரவை நீங்கள் இந்த காலகட்டத்தில் பெறுவீர்கள். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.